அன்பார்ந்த மகர ராசி அன்பர்களே, ஆமாம், கர்ம ராசி மகரத்தான் வந்து மிகப்பெரிய ஒரு வெற்றியாளன். நான் சொல்கிற பன்னெண்டு ராசிகளில் இந்த மகர ராசிக்கு கூடுதலான ஒரு எஃபெக்ட் எடுத்து நான் சொல்லுவேன். ஏன் அப்படின்னா, வாழ்க்கையினுடைய கடைநிலை பாதைக்கு சென்று திரும்பி வரக்கூடியவர்கள் இந்த மகர ராசி. மிகப்பெரிய ஒரு பலம் வாய்ந்தவர்கள், அனுபவம் அதிகம் வாய்ந்தவர்கள். ஏன்னா பல பல இகழ்ச்சிகளை பார்த்தவர்கள், அடிமட்டத்துக்கே போய் வந்தவங்க. அவங்ககிட்ட என்ன அனுபவம் இல்லாமல் இருக்கும், எல்லா வித நுணுக்கங்களும் தெரிந்தவர்கள். ஆமாம், மரணம் ஒன்று தான் நடக்கலை, மீதி எல்லாத்தையும் நான் பார்த்துட்டேன்னு சொல்லக்கூடிய ஒரு ராசி மகர ராசி. இந்த ஆடி மாதம் உங்களுக்கு ஆல்ரெடி சு குரு பகவான் என்ன பண்ணுறா, ஆறாம் இடத்துல இருக்கா. நிறைய ரோலிங் போகுது உங்களுக்கு. இதை மாற்றி அதை மாற்றி அதை மாற்றி இதை விற்கிறது வாங்கிறது இடம் மாற்றுறது எல்லா விஷயங்களும் கண்டினியூடு. ஆமாம், எல்லாம் நன்மைக்கே அப்படின்ற ஒரே ஒரு வார்த்தை மட்டும் உங்களுக்கு பிரதானமாக எடுத்துக்கோங்க. ஆமாம், குடல் சார்ந்த விஷயங்கள் கவனமாக இருங்க, தொப்பை சார்ந்த விஷயங்களில் கவனமாக இருங்க. அப்போ டயட்டில் இருங்க, எக்ஸசைஸ் பண்ணுங்கள். இது எல்லாமே செய்யக்கூடிய விஷயங்களாக இருக்கட்டும். ஆமாம், வாகனங்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகள், வாகனத்தை பரிசீலனை பண்ண வாய்க்கா, இந்த வாகனம் வாங்கலாமா அந்த வாகனம் வாங்கலாமா, கண்டிப்பாக ரெகுலைஸ் பண்ணுவீங்க. அதுக்குண்டான முயற்சி எடுப்பீங்க இந்த மாதத்தில் நீங்கள். ஆமாம், நிறைய முயற்சிகள் இப்பொழுது எடுத்துன்னு இருக்கீங்க. அனைத்து முயற்சிகளுமே உங்களுக்கு வெற்றி அடையும். ஆமாம், தொடர் முயற்சிகள் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு அபரீத வளர்ச்சியை தரப்போகிறது அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா பாக்கியஸ்தானத்தில் செவ்வாய் வராரு, கண்டிப்பாக இடமாற்றம் உருவாகும், தொழில் மாற்றம் உருவாகும், வீடு மாற்றம் உருவாகும். இப்போ ஏதோ ஒரு மாற்றம் ஒன்று உங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கையை மாற்றப் போகிறது. அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஏன்னா பஞ்சமாதிபதி உங்களுக்கு கர்மாதிபதி உங்களுக்கு சுக்கிர பகவான் ஆறாம் இடத்துக்கு போகிறதுனால தொழில் ரீதியான கடன்கள், பிள்ளையாண்டாவனுக்கு உத்தியோகங்கள், உத்தியோகத்தை தேடி போவான் உங்களுடைய பிள்ளைகள், ஏதாவது ஒரு பணியில் போய் சேர்ந்துருவான் உங்களுடைய பிள்ளைகள், கவலை வேணாம் உங்களுக்கு. ஆமாம், அதே போல் தொழிலில் நல்ல வருமானங்களும் வரும், தொழிலில் நல்ல வருமானங்களும் வரும் அப்படின்னு சொல்லலாம். மனைவியில் விட்டு கொடுத்து செல்வது சிறப்பு. ரொம்ப நாளாக சண்டை போட்டிருக்கா சார். இந்த மகர ராசிக்காரங்களுக்கு மனைவி வழியில் திருப்தியே அமையாது. மகர ராசி பெண்களுக்கு கணவன் வழியில் திருப்தி அமையாது. ஏனோ திருமணம் பண்ணிட்டோம், ஏனோ கல்யாணம் பண்ணிட்டோம், வாழ்ந்து தானே ஆகணும். அதுவும் இல்லாமல் இவனுங்க வேறு நிறைய உண்மையாக வேறு இருப்பாங்க, ட்ரூவாக வேறு இருப்பாங்க, லெஃப்ட் ரைட் பார்ட்டி. ஆமாம், எல்லாயுமே சரியாக செய்யணும்னு நினைப்பாங்க, சரியாக இருக்கணும்னு நினைப்பாங்க. இதனாலே வந்து பல பிரச்சனைகளை இவங்க வந்து கையாள வேண்டியிருக்கும். அதை சொல்லி மாளாது, அவ்வளோ பிரச்சனை இருக்குது அவங்களுக்குள்ள. ஆமாம், இந்த காலகட்டத்தில் மனைவி வழியில் உங்களுக்கு உதவி கிடைக்கும். ஆமாம், ஏதாவது ஒரு உதவி செய்வா சார், உங்கள் கஷ்டத்துக்கு ஹெல்ப் பண்ணுவாள் உங்களுடைய மனைவிகள். நண்பர்கள் உதவி செய்வாங்க. அப்போ பார்ட்னர் ஏதாவது ஒரு ரீதியில் உங்களுக்கு பலம் வாயும். அப்போ அரசாங்கத்திலேருந்து ஏதாவது நிதி சார்ந்த உதவிகள் கிடைக்கும், கடன்கள் கிடைக்கும், லோன்ஸ் கிடைக்கும். இப்போ கேட்ட இடத்துல கேட்ட மாத்திரத்தில் பொருளாதார சரிசெய்வு உண்டாகும் உங்களுக்கு. சரியாக நடந்துடும் எல்லா விஷயங்களுமே உங்களுக்கு ஓரளவு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக நடந்துடும் இந்த மாதம் உங்களுக்கு. ஆமாம், திருமணம் சார்ந்த விஷயத்தில் பெரிய கலத்தரம் அமையும் சார். உங்களுக்கு எதிர்பார்த்த கலத்தரத்தை தாண்டி ஒரு நல்ல கலத்தரம் அமையும். நல்ல மனைவி அமைவா, நல்ல கணவன் அமைவாங்க. ஆமாம், தொழில் வந்து அது தொழில் மாற்றம் ஏற்கனவே சொல்லிட்டேன். தொழில் மாற்றம், தொழில் கடன் இதெல்லாமே உருவாகிறதுக்கு உண்டான சூழ்நிலைகள் எல்லாமே கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. தாயினுடைய உடலில் சற்று முன்னேற்றம் ஏற்படும். தாயெல்லாம் முட்டி வலிக்குது, கை வலிக்குது, வயிறு வலிக்குது எல்லாம் சொல்லிகிட்டே இருப்பாள். அப்போ தாயார் வழியில் ஆதாயம் உருவாகும் அப்படின்னு சொல்லலாம். சகோதரனுடைய வழியில் சிறு பிரச்சனைகள் வருவதற்குண்டான வாய்ப்புகள், மன சஞ்சலம் வர்றதுக்குண்டான வாய்ப்புகள், அகென்ஸ்டாக ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள், உங்களுடைய செய்கைகளை உங்களுக்கு எதிராக திரும்பக்கூடிய வாய்ப்புகள், இதெல்லாம் ரொம்ப ரொம்ப கவனம். தன் கையே தனக்கு உதவி அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு விஷயத்தை செய்ய போய் ஒரு விஷயத்தில் லாக் ஆகிடுவீங்க. இதெல்லாம் நிறைய கவனமாக செய்யணும். ஒரு ஒரு விஷயத்தையும் செய்யும்போது டாக்குமெண்ட் சார்ந்த விஷயத்தில் நிறைய கவனம் இருக்கணும். மகர ராசி நேயர்கள்லாம் எப்பயுமே கையெழுத்து, பத்திரம், செக்கு இது எல்லாமே எப்போவுமே நீங்கள் வந்து கவனமாக இருக்கணும். அது எல்லாம் பிறருக்கு தான் உபகாரமாக இருக்குமே கண்டி உங்களுக்கு உபகாரமாக இருக்கக்கூடாது. ஆமாம், அப்படி தான் நடக்கும் லைஃப்பில். இதெல்லாம் கடந்து தான் நீங்கள் வர வேண்டும் அப்படின்னு சொல்லப்படுது. பல மொழி பேசக்கூடிய திறன் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். பல மொழி பேசுபவனுடைய தொடர்பு இந்த காலகட்டத்தில் கிடைக்கும் உங்களுக்கு. ஆமாம், நிறைய நிறைய உத்தியோகத்தில் வளர்ச்சிகள் உண்டாகும். திருமணம் சார்ந்த விஷயத்தில் கலப்பு திருமணங்கள் நடக்கும், காதல் திருமணங்கள் நடக்கும், திருமணத்தில் ஒரு விதி மீறல்கள் நடக்கும், இதெல்லாமே நடக்கும். அதற்குண்டான காலங்கள் இதை காட்டி கொடுக்கும். இதெல்லாம் நடத்துறதுக்குண்டான காலமாக இந்த மாதம் உங்களுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஆமாம், இந்த மாதத்தில் மேலும் பல வெற்றிகளை அடையணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த மகர ராசி நேயர்கள் குலதெய்வ வழிபாடை இடைவிடாது பண்ணுங்க. ஒவ்வொரு பௌர்ணமியும் உங்களுடைய குலதெய்வத்து கோயிலில் போயிட்டு சேவார்த்தி பண்ணுங்கள், அல்லது இஷ்ட தெய்வத்தை சேவார்த்தி பண்ணுங்கள். இதெல்லாம் உங்களுக்கு விருப்பம் இல்லையா, மதம் சார்ந்து இருக்கீங்களா, அப்படின்னுக்குள்ள கண்டிப்பாக பௌர்ணமி தோறும் ஏதாவது ஒரு அன்னப்பிரதர்சனம் பண்ணுங்கள், அன்னதானம் பண்ணுங்கள். பசித்தவர்க்கு உணவளிங்கள், இல்லாதவருக்கு உங்களிடம் இருப்பதை சிறிதளவேனும் கொடுங்கள். அவ்வளோதான். வாழ்க்கை மிகப்பெரிய ஒரு உச்சத்தை உங்களுக்கு கொடுக்கும். வாழ்க வாழ்க வாழ்க. ஒவ்வொரு மாதமும் நம்ம ப்ரொடக்ஷன் கொடுக்குறோம் அப்படின்னா சூரியனுடைய மையப்படுத்தி, ஏன்னா ஒரு ஜாதகத்தில் விதி மதி கதி, இப்போ ஒன்று விதி லக்னம், மதி சந்திரனை வச்சு பார்க்கறது, கதி அந்த சூரியனை வச்சு பார்க்கறது. இதனுடைய அடிப்படையில் தான் ஒவ்வொரு மாதமும் நம்ம மாத பலன்கள் பொது பலன்கள் கொடுத்துட்டுருக்கோம். இது உங்களுடைய ஜாதகத்தில் உங்களுடைய ராசிக்கு எந்த மாதிரி விஷயத்தை கொடுக்குது அப்படின்னா ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் தேர்ட்டி பர்சன்டேஜ் தான் இது உங்களுக்கு ஒத்து போகும். உங்களுடைய முழு பலன் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், பிறந்த இடம் இது எடுத்துட்டாலே போதும். உங்களுடைய ஜாதகத்தை ஏதாவது டவுட் இருந்தாலோ என்னுடைய தனிப்பட்ட முறையில் இந்த வாட்ஸ்அப் குழுக்கு அனுப்பி உங்களுடைய சுய ஜாதகத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். வாழ்க வாழ்க வாழ்க.